இஸ்ரேல் தாக்குதலால் காசா நகரம் முழுவதுமே சேதமடைந்துள்ள நிலையில் கட்டட இடிபாடுகள் மட்டுமே 40 மில்லியன் டன் அளவில் இருப்பதாகவும் அவற்றை அகற்ற 500 முதல் 600 மில்லியன் டாலர்கள் செலவாகும் எனவும் ஐக்கிய நாடுகள் அவை மதிப்பிட்டுள்ளது. கப்பற்படையுடன் கூடிய 100க்கும் மேற்பட்ட லாரிகள் மூலம் இடிபாடுகளை அகற்றினால் கூட இடிந்த குவியல்களை முழுவதும் அகற்ற 15 ஆண்டுகள் ஆகும் எனவும் ஐநா குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலால் அழிக்கப்பட்ட பாலஸ்தீன மாகாணத்தை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கான மகத்தான சவாலை ஐக்கிய நாடுகள் அவையின் வளர்ச்சி திட்ட முடிவுகள் குறிப்பிடுகின்றன. ஐநா அவையின் சுற்றுச்சூழல் திட்டம் கடந்த மாதம் வெளியிடப்பட்ட மதிப்பீட்டின்படி காசா நகரில் 1,37,297 கட்டடங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் நகரின் மொத்த கட்டடங்களில் இது பாதிக்கும் மேற்பட்ட அளவாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் கால் பகுதி முழுவதுமாக சேதமடைந்துள்ளன. 250 முதல் 500 ஹெக்டர் பரப்பளவிலான நிலத்தில் ஏற்பட்டுள்ள கட்டட இடிபாடுகளில் எவ்வளவு மறுசுழற்சி செய்ய முடியும் என்பதை பொறுத்து இடிபாடுகளை கொட்டுவது அவசியம் என மதிப்பீட்டில் கண்டறியப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் அவையின் மேம்பாட்டு திட்ட கணக்கீட்டின்படி காசா நகரில் மறு உருவாக்கத்துக்கு 40 பில்லியன் டாலர் செலவாகும் என்றும் இதற்கு 16 ஆண்டுகள் ஆகும் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. காசாவின் மறுவாழ்வுக்கான முன்கூட்டியே திட்டமிடலுக்கான நிதி திரட்டும் முயற்சியின் ஒரு பகுதியாக ஐநாவின் இந்த அந்த மதிப்பீடு வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த மாகாணத்தில் சுகாதாரம், கல்வி மற்றும் வளம் ஆகியவற்றையும் பாதிக்கப்பட்டுள்ளதால் 44 ஆண்டு கால வளர்ச்சியை அழித்து 1980களுக்கு இட்டுச் சென்றுள்ளது. இது தொடர்பாக பேசிய ஐநா அவையின் அதிகாரி, காசாவின் நிலப்பரப்பு மொத்தமாக மாறியுள்ளது. இதுவரை 907 கிலோ அளவிலான வெடிகுண்டுகள் நிலப்பரப்பின் மீது வீசப்பட்டுள்ளதால் நிலப்பரப்பின் தன்மை முழுவதும் மாறியுள்ளது. இதனால் நிலப்பரப்பில் உள்ள பழுப்புகளும் பாதிக்கப்பட்டுள்ளதால் குடிநீர் விநியோகம் பல இடங்களில் சிரமமாகியுள்ளது. கல்வி நிலையங்கள், மருத்துவமனைகள், சாலைகள், பாதாள சாக்கடை போன்ற அடிப்படை கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளன. இதன் விளைவாக காசாவின் மறு கட்டமைப்புக்காக ஐநா மற்றும் காசாவின் அதிகாரிகளால் கடந்த ஜனவரி மாதம் மேற்கொள்ளப்பட்ட மதிப்பீட்டை விட இருமடங்கு தேவை தற்போது எழுந்துள்ளது. ஐக்கிய நாடுகள் அவையின் ஈராக்கை சேர்ந்த சுரங்க சேவை அதிகாரி பெஹர் லோதம்பர் கூறியதாவது: சராசரியாக 10% வெடிகுண்டுகள் வெடிக்காத நிலையில் நிலத்தில் இருக்கின்றன. அவை அவ்வப்போது வெடிக்கவும் செய்கின்றன. அவற்றை கண்டறிந்து செயலிழக்கச் செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. காசாவில் இடிந்த கட்டடங்களில் 65% குடியிருப்பு பகுதிகள். இந்த இடிபாடுகளை அகற்றுவதில் மிகுந்த கவனம் மற்றும் பொறுமை தேவை. ஏனெனில் இடிபாடுகளில் வெடிக்காத நிலையில் அதிக எண்ணிக்கையிலான குண்டுகள், ஏவுகணைகள் மற்றும் வெடிக்கும் வகையிலான ஆயுதங்கள் இருக்கலாம். தற்போது வாரத்துக்கு 10 முறையாவது இடிபாடுகளில் உள்ள குண்டுகள் ஆங்காங்கே வெடிக்கின்றன. இவை வெடிகுண்டு நிபுணர் குழுக்கள் மூலம் கண்டறிந்து அகற்றப்பட்டு வருகின்றன என குறிப்பிட்டார். பலஸ்தீன் ஆதரவு பெற்ற காசா இஸ்ரேல் இராணுவத்துக்கு இடையே கடந்த அக்டோபர் முதல் போர் நீடித்து வருகிறது.